உங்களுக்கு இருக்கிற TMJ பிரச்சனையை பல் எடுத்தால் சரியாயிரும் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? அதை நம்பி நிறைய பேர் பல் எடுத்திருக்காங்க. பல் எடுத்ததுக்கப்புறம் சரியாச்சா இல்லையான்றது ஒரு பெரிய கொஸ்டினாக தான் இருக்குது. நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்குறது, எனக்கு TMJ problem இருக்குது, ரொம்ப நாளாக வலி இருக்குது, என்னோடய டாக்டர் வந்து எனக்கு பல் எடுத்தால் சரியாகும்னு சொல்கிறாங்க, நான் அதனால் என்னோடய கடைசி பல்லை ஞான பல்லை எடுத்துக்கலாமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. நம்மளோட கடைசி பல், அதாவது மேல் வரிசையிலையும் கீழ் வரிசையிலையும் இருக்கக்கூடிய ஞான பல்லுன்னு சொல்கிற லாஸ்ட் பல்லை நம்ம எடுக்கிறனால வேறு பெரிய ப்ராப்ளம்ஸ் எதுவும் வராது. அந்த பல்லை எடுத்தால் வேறு பல்லு வைக்கணும்லாம் கிடையாது, அது உண்மைதான். ஆனால் அந்த பல்லை எடுக்கிறனால TMJ பிரச்சனை சரியாயிருமா அப்படின்னு கேட்டால் நைன்டி பர்சன்டேஜ் சரியாகாது. ஸோ எப்போ சரியாகும் TMJ பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பல்லு சில நேரம் நம்மளோட கன்னத்தை குத்துற மாதிரி சரிஞ்சு வளரும். நம்மளோட லாஸ்ட் கடவா பல்லு இப்படி நேராக வளர்கிறதுக்கு பதிலாக, இந்த மாதிரி நேராக ஸ்ட்ரைட்டாக வளர்கிறதுக்கு பதிலாக இப்படி சரிஞ்சு இருக்கும். அப்படி சரிஞ்சிருக்கும் போது நம்மளோட கன்னத்தை போய் அது குத்திட்டு இருக்கும். ஸோ அந்த டைமில் சில நேரம் நம்மளுக்கு என்ன ஆகும்னா, நம்மளோட கடிக்கிற தன்மை கொஞ்சம் வித்தியாசமாகலாம், இல்லை அந்த புண்ணு கன்னத்தில் வர்றனால நம்ம வாயை திறக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாகலாம். அதனால் இன்டைரக்டாக கொஞ்சம் டிஎம்ஜேக்கு ஒரு அழுத்தமோ இல்லை ஒரு ப்ரெஷரோ வந்து சில நேரம் வலி மாதிரி ஏற்படலாம். அப்படி இருந்ததுன்னா நம்ம அந்த கடவா பல்லை எடுத்து அதில் சுற்றி இருக்கிற அந்த புண்ணெல்லாம் சரிப்படுத்திட்டோம்னா TMJ பிரச்சனையும் சரியாகும். பட் இது டைரக்டாக TMJ பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த கடவா பல்லு நம்ம கன்னத்தில் குத்துறனால ஒரு புண்ணு மாதிரி ஒன்று ஏற்பட்டு, இல்லை அந்த இடத்துல ஒரு இறுக்கம் மாதிரி ஏற்பட்டு நமக்கு டிஎம்ஜேல ஒரு சின்ன சிரமம் மாதிரி தெரிகிறது தான் இந்த பிரச்சனை. மற்றபடி முழுக்க முழுக்க இந்த TMJ பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு, இந்த ஜாயிண்ட்ல வலி இருக்குது, தலைவலிலாம் இருக்குது, இப்படி ஒரு ப்ராப்ளமாக அது கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பல்லை எடுத்தாலும் அதனால அந்த TMJ பிரச்சனை சரியாக போகிறதே கிடையாது. அப்போது ஏன் நம்மளுக்கு யூஸ்வலாகவே அந்த கடவா பல்லை எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பல்லை நமக்கு ரொம்ப தேவைப்படுற பல்லு கிடையாது. நம்ம யூஸ்வலாக சாப்பிடும்போது அந்த பல்லை நம்ம இப்போ ரொம்ப பிரயோஜனப்படுத்துறது கிடையாது. அதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு ஞான ப ரெண்டு கடவா பல் வரைக்கும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதனால் இந்த ஞான பல்லை நம்ம எடுத்தாலும் பரவாயில்ல, விஸ்டம் டீத்தை ரிமூவ் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் அதை எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, அது எடுத்தால் கண்டிப்பாக நம்மளுக்கு சரியாயிரும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அப்போ நீங்கள் எப்போ உங்களோட கடவா பல்லை, அதாவது அந்த ஞான பல்லை எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பல்லில் ரொம்ப பெரிய சொத்தை வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த பல்லை எடுக்கலாம். அந்த பல்லு நேராக வளர்கிறதுக்கு பதிலாக ரொம்ப சரிஞ்சு வெளியே வளர்ந்துட்டுருக்கு, அதனால கன்னத்தில் குத்திட்டு இருக்கு அப்படின்னா அந்த பல்லை எடுக்கலாம். இல்லை அந்த பல்லுக்கு பின்னாடி, அதாவது இப்போ இதுதான் அந்த லாஸ்ட் பல்லு அப்படின்னா இதுக்கு பின்னாடி நம்மளுக்கு இடமே இல்லை, அதனால இந்த பல்லுக்கு மேலே கொஞ்சம் சதை வளர்ந்துருக்கு அப்படின்னாலும், இன்ஃபெக்ஷன் ஆகுது, வலி இருக்குது அப்படின்னாலும் அந்த பல்லை எடுக்கலாம். இதெல்லாம் தான் அந்த பல்லை எடுக்கிறதுக்கு உள்ள ஒரு ரீசனே தவிர, எனக்கு TMJ பிரச்சனை இருக்குது அதனால நான் இந்த நாலு கடவை பல்லையும் எடுத்துக்கிறேன், எடுத்தால் சரியாயிருமா அப்படின்னு கேட்டால் அது கரெக்டான ஆன்சர் கிடையாது.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த பல்லு நம்மளுக்கு குறுக்கவே இல்லை. அதாவது அந்த கீழே இருக்கிற அணப்பல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது நம்மளோட wisdom teeth, அது கீழேயும் இருக்கும் மேலேயும் இருக்கும். ஸோ நாலு பல்லு நம்மளுக்கு இருக்கும் நாலு சைட்லேயும். அந்த பல்லு நம்மளுக்கு எலும்புலேருந்து வெளியே வரவே இல்லை, எலும்புக்கு உள்ளே தான் இருக்குன்னா இம்பேக்டட் டீத் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்மளுக்கு வாயை திறந்து பார்க்கும்போது அந்த பல்லை நம்மளால் பார்க்க முடியாது, பட் எக்ஸ்ரேல மட்டும் காட்டி கொடுப்பாங்க. ஸோ அப்படி ஒரு பல்லு உள்ளே இருக்குது, எலும்புக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா அந்த பல்லால் கண்டிப்பாக TMJ பிரச்சனையை கொண்டு வரவே முடியாது. ஸோ அப்படி ஒரு பல்லு உள்ளே இருக்குது, உங்களுக்கு பல்லு குறுக்கவே இல்லை, அதனால தான் உங்களுக்கு TMJ பிரச்சனைன்னு சொல்கிறது கண்டிப்பாக ஒரு கரெக்டான கான்செப்ட் இல்லை. பட் அந்த பல்லு அகெயின் உள்ளே இருக்குது, எலும்புக்குள்ளே இருந்துட்டு இருக்கு, ஆனால் அது பக்கத்து பல்லை அழுத்தி அதுலேருந்து ஒரு வலி வருது அப்படின்னா அந்த வலி உங்களோட தாடை ஃபுல்லாகவே வலி வர்றதுக்கான காரணமாக இருக்கலாம். அந்த வலி உங்களுக்கு TMJ பிரச்சனை மாதிரி காட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அகெயின் இந்த கேஸ்லேயும் நம்ம அதை ப்ராப்பராக எதுலேருந்து வலி வருது, என்ன பிரச்சனைன்றதை கரெக்டாக கண்டுபிடிச்சா மட்டும்தான் கரெக்டான ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க முடியும். ஸோ TMJ பிரச்சனையை சரியாக்குறதுக்குன்றதுனால நீங்கள் அந்த கடவாப்பல்லை எடுக்கணும்னு கிடையாது. பட் கடவாப்பல்லை நீங்கள் எடுக்கிறீங்க, வேறு ஏதாவது காரணத்தினால எடுக்கிறீங்கனாலும் ரொம்ப தயங்க வேண்டாம், அதனால வேறு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்காது. அதனால தான் சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பல்லை எடுத்து பார்ப்போமே அப்படின்ற ஒரு கான்செப்டில் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஓகே தான், பட் அது சரியாயிருன்ற நம்பிக்கையில் எடுக்காதீங்க. தொண்ணூறு சதவீதம் கண்டிப்பாக அது சரியாகவே ஆகாது. TMJ பிரச்சனையில் நீங்கள் அப்போ அந்த பல்லை எடுக்கிறனால சரியாகாது அப்படின்னா அப்போ நம்ம எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன, எதுலேருந்து இந்த பிரச்சனை வருது, நம்மளுக்கு பல்லுலேருந்து தான் இந்த ப்ராப்ளம் வருதா இல்லை அந்த TMJ ஜாயிண்ட்லேருந்து ப்ராப்ளம் வருதான்ற அந்த டயக்னோசிஸ், அதை கண்டுபிடிக்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயமே. தப்பான டயக்னோசிஸ் தான் எப்போவுமே நிறைய பற்களை எடுக்கிறதுக்கும் இல்லை தப்பான ஒரு ட்ரீட்மெண்ட்டை பண்ணுறதுக்கும் காரணமாக இருந்துகிட்ருக்கு. அப்போ நம்மளுக்கு இருக்கிற ப்ராப்ளம், இப்போ உதாரணத்துக்கு அந்த லாஸ்ட் கடவா பல்லில் ஒரு சொத்தை இருக்குது, அதனால நம்மளுக்கு வலி இருக்குது அப்படின்னா சில நேரம் அந்த வலி நம்மளுக்கு ஜாயிண்ட்டில் இருக்கிற மாதிரி தெரியும். அப்போ உங்களோட ப்ராப்ளம் நிஜமாவே TMJ ப்ராப்ளமா இல்லை அந்த பல்லுலேருந்து வர வலி தான் உங்களுக்கு பிரச்சனையான்றதை கண்டிப்பாக உறுதி உறுதிப்படுத்தணும். அதை உறுதிப்படுத்தாமல் அது TMJ பிரச்சனைன்னு நினச்சி நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் தப்பு தான். ஸோ அந்த ப்ராப்ளம் பல்லு சம்மந்தப்பட்டதாக இருந்தால் அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பல்லுக்கு சரி பண்ணிவிட்டு இல்லை அந்த பல்லை எடுத்து பார்த்துட்டு பிரச்சனை சரியாயிடுச்சா இல்லையான்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம TMJ சரி பண்ணிக்கலாம். இல்லை அந்த பல்லு நல்லா தான் இருக்குது, பல்லில் சொத்தை எதுவும் இல்லை, அதை சுற்றி வேறு ப்ராப்ளம் எதுவுமே இல்லை, ஆனால் எனக்கு அந்த இடத்துல வலி இருக்குது, ஜாயிண்ட்லேயும் பல்லு எல்லாமே சேர்த்து வலி இருக்குது அப்படின்னா அது மோஸ்ட்டாக TMJ பிரச்சனையாக தான் இருக்குமே தவிர பல்லு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்போது இதில் நீங்கள் என்ன கவனிக்கிறீங்க அப்படின்னா, இந்த இந்த வியாதியை கண்டறியறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது, எங்கேருந்து நம்மளுக்கு வலி வருது, அந்த வலி எவ்வளோ நாளாக நம்மளுக்கு இருந்துகிட்ருக்கு, எந்த மாதிரியான வலியாக இருக்குது, ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல், இதை நம்ம ப்ராப்பராக கண்டுபிடிக்காமல் நம்ம ட்ரீட்மெண்ட் எதுக்காக பண்ணாலும், ஜாயிண்ட்டுக்காக பண்ணாலும் பல்லுக்காக பண்ணாலும் தப்பான ட்ரீட்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த டயக்னோசிஸ்ன்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
இப்போது இந்த கன்ஃபியூஷனுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஒரு பல்லு வலி வந்தாலும் சரி, இல்லை TMJ ஜாயிண்ட்டில் வலி வந்தாலும் சரி, இந்த இடம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு மேல் வாயில் இருக்கிற கடைசி கடவா பல்ல வலி இருக்குன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல தான் வலி தெரியும். அந்த வலி ரொம்ப அதிகமாகும் போது நம்மளுக்கு தலைவலி இந்த சைடு ஃபுல்லாகவே சிவியராக வலி இருக்கும். ஏன்னா பல்லு வலின்றது ரொம்ப அளவுக்கு அதிகமான வலியை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதே டைமில் இந்த இடத்துல ஒரு TMJ problem வருது, அதனால் வலி வருதுனாலும் இந்த இடத்துல தான் வலி வரும். ஸோ ஒரு பேஷண்ட்டாக ஒரு வலி இருக்குன்னு சொல்லும்போது இந்த இடத்துல எனக்கு வலிக்குதுன்னு தான் சொல்ல முடியுமே தவிர அது பல்லு வலியா ஜாயிண்ட் வலியான்றது நிறைய கண்டிஷன்ஸில் நம்மளால் சொல்ல முடியாது. நம்மளுக்கு அந்த இடம் ஃபுல்லாக வலிக்கும், அவ்வளோதான். அது எதுலேருந்து வருதுன்றதெல்லாம் பின் பாயிண்ட் பண்ணி நம்மளால் காட்ட முடியாது. இதனால தான் நிறைய தடவை அந்த ட்ரீட்மெண்ட் நம்மளுக்கு தப்பான டயக்னோசிஸாக மாறி அதனால் தப்பான ட்ரீட்மெண்ட்டாக போயிடுது. ஸோ நம்மளுக்கு ப்ராப்ளம் எதுலேருந்து வருது அப்படின்றத ஒரு டாக்டர் கரெக்டாக கண்டுபிடிச்சி இதுதான் உனக்கு பிரச்சனை, இதுலேருந்து தான் வருது, இதுலேருந்து வரல, அதாவது இப்போ உனக்கு பல்லில் தான் பிரச்சனை, அதுக்கு காரணம் பல்லில் ஒரு சொத்தை இருக்குது அப்படின்னு ஒரு எக்ஸ்ரேவும் எடுத்து காமிச்சு அந்த பல்லில் இதனால தான் உனக்கு வலி வருதுன்னு எக்ஸ்பிளைனும் பண்ணி, ஜாயிண்ட்லேருந்து உனக்கு வலி வரல, அதுக்கு காரணம் இதெல்லாம் தான், ஜாயிண்ட்டை தொடும் போது உனக்கு நல்லா இருக்குது, உன்னோட மவுத் ஓப்பனிங் நல்லா இருக்குது, மூவ்மெண்ட் நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறாங்க அப்படின்னா தான் நம்ம நம்பி அந்த பல்லை எடுக்க முடியும். இல்லை பல்லில் பிரச்சனையே கிடையாது, பல்லு உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, அது வளர்ந்துட்டு தான் இருக்குது, ஜாயிண்ட்டில் தான் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஜாயிண்ட்டில் தான் பிரச்சனைன்றதை உறுதிப்படுத்தி அதுக்கான ட்ரீட்மெண்ட் போனால் தான் அது கரெக்டாக இருக்கும். ஸோ இப்படி ரெண்டுமே உறுதிப்படுத்தாமல் நம்ம பல்லை எடுத்து பார்த்துடலாம், அதனால இது சரியான ஆயிரும் அப்படின்ற ஒரு கான்செப்டோ, இல்லை இது ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை மாதிரி தான் தெரியுது, அது கிளியராக தெரியல, நம்ம ஜாயிண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு கான்செப்டும் கரெக்ட் கிடையாது. ஸோ டயக்னோசிஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நம்மளுக்கு புரியுது. ஸோ நம்மளோட சென்டரில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்படிப்பட்ட கன்ஃபியூஷன்ஸே வராமல் இதை கிளியராக நம்ம அதை டயக்னோசிஸ் பண்ணுவோம். பிரச்சனை எங்கேருந்து வருது, அது எது சம்மந்தப்பட்ட வலியாக இருக்குது, பல்லு சம்மந்தப்பட்ட வலியா இல்லை ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட வலியா, ஜாயிண்ட் சம்மந்தப்பட்ட வலியாக இருந்தாலும் அது மசில்ஸ்லேருந்து வருதா இல்லை நரம்புலேருந்து வருதா இல்லை ஜாயிண்ட்டுக்கு உள்ளே இருக்கிற சதைகள்லேருந்து வருதா அப்படின்றத கிளியராக கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணுறனால தான் டயக்னாக்ஸில் வர எல்லா பேஷண்ட்ஸுக்குமே TMJ பிரச்சனையிலேருந்து விடுதலை ஏற்படுத்தி கொடுக்க முடியுது. ஸோ உங்களுக்கு இதை மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை சந்தேகங்கள் இருக்குது, இல்லை TMJ பிரச்சனை நினச்சி நீங்கள் பல்ல எடுத்திருக்கீங்க, இல்லை பல்லு பிரச்சனை நினச்சி டிஎம்ஜேயில் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் என்ன கன்ஃபியூஷனாக இருந்தாலும் உங்களோட தலை இல்லை கழுத்து இல்லை தாடை TMJ இது சம்மந்தப்பட்ட வலியாக இருக்குது, உங்களால் கண்டுபிடிக்க முடியல, ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறீங்க அப்படின்னா தயங்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு எங்களை வந்து பாருங்கள். எங்களால் முடிஞ்ச முயற்சிகள் எடுத்து TMJ பிரச்சனையிலேருந்து உங்களுக்கு விடுதலை வாங்கி தர முடியும். மேலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எப்போவுமே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்றதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கேற்ற ட்ரீட்மெண்ட்டை பண்ணுங்கள். Thank you.